9 35ல உடனே மொழிப்போர் 39 நம்ம தாத்தா நடராஜன் தாத்தா இறந்துருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கணும். இந்தியா விடுதலையே அடையல, பாகிஸ்தான் நாடே பிறக்கல. ஆனால் ஏன் தாய்மொழி நாளா வரல? வரல. ஏன் ஏன் வரல? சிந்திச்சு பார்க்கணும். பாகிஸ்தான் விடுதலை பெற்று போய் அது உருது மொழி ஆட்சி மொழின்னு வங்க மொழிக்காரன் கிழக்கு பாகிஸ்தானில் வாழ்ந்த வங்காளி என் தாய்மொழி என்ன செஞ்சிட்டான்? முஜிபுர் ரஹ்மான் காக்கா பல்கலைக்கழகத்தில் சண்டை, 10 பேர் செத்துருப்பான். நம்ம 800 பேருக்கு மேற்பட்ட கணக்கில் ஒரு 13 பேர் 13 பேர் தான் இருக்கான். நல்லா கவனிச்சுக்கணும். அது ஏன் அதை அங்கீகரிக்குது? இந்தி அங்கீகரிக்குது அந்த மொழி போராட்டத்தை. திராவிடம் எதிர்த்து பேசல, அமைதியாக இருக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். திராவிட ஆட்சியாளர்கள் அமைதியாக இருக்கு. திராவிட போராளிகள், மொழி புரட்சியாளர்கள், தமிழை வாழ வைக்க அந்த தலகர்த்தார்கள். என்ன நடந்தது? வங்காளி எதிர்த்து போராடியது, அதனால அதை அங்கீகரிக்கிறான், அதை ஏற்றுக்கிறான். நாம் எதிர்த்து போராடியது அவனுடைய தாய்மொழி ஹிந்தி, அதனால அவன் நமது போராட்டத்தை அங்கீகரிக்கிறான். நீ ஏதோ இந்து இதெல்லாம் போயிட்டு இருக்க தம்பி, நீ ஒண்ணு பாரு தம்பி, சிஏஏன்னு ஒண்ணு போட்டாங்க பாரு, குடியுரிமை சான்றிதழ். குடியுரிமை சான்றிதழ் வெளிநாடுகள்ல இருந்து வர்றவர்கள் கிறிஸ்தவனுக்கு உண்டு, சீக்கியருக்கு உண்டு, பார்சிக்கு உண்டு, இந்துக்களுக்கு உண்டு, எது குடியுரிமை உண்டு. ஆனால் ஈழத்தில் இருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து எதிரிகளாக வந்த இந்த நிலப்பரப்புக்குள், அது வேற மாநிலத்துக்கு இல்ல, தமிழர்களின் இன்னொரு தாயகத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வந்த நம்ம இன சொந்தங்களுக்கு ஏன் குடியுரிமை தரப்படலை? இந்துதானே நீ சொல்றபடி இந்துவாய். எனக்கு 35 ஆண்டுகள் ஒரு தலைமுறை தாண்டி இந்த நிலத்திலே வாழ்கிற எனக்கு ஏன் குடியுரிமை தரப்பட? ஏன்னா நான் இந்து இல்லை, நான் இந்தா குடியுரிமை. நீ பத்தி எனக்கு ஏன் கொடுத்த? ஏன் கொடுத்த? புத்திஸ்ட் ஆல்சோ இந்து, புத்த மதத்தை ஏற்றுக்கொண்டவன் இந்து. சார் வெளியே வந்து போட்ட கைது இந்து. சிங்களத்தை இலங்கையில் வாழ்கிற சிங்களவன் இவனுக்கு இந்து. பௌத்தத்தை தழுவி இருக்கிற சிங்களவன் இந்து. அடுத்த கேள்வி, அப்ப சீனா ஜப்பான்ல வாழ்கிற புத்திஸ்டெல்லாம் இந்து வாழ்ந்தா தரேன் அவங்க இந்து தானே? அப்ப ஈழத்திலிருந்து வந்த இன சொந்தங்களுக்கு ஏன் நீ குடியுரிமை தரல? சட்டத்தை மீறி குடியேறினார்கள். சட்டத்தை மீறி நாங்கள் குடியேறுவது என்ன தப்பு? குடியுரிமை நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ற? உன்னை மாதிரி இந்த அற்ப ஆழ்ந்த கைது கலையிறாங்க நானு.
வள்ளுவரே இந்து சனாதனத்தை காக்க வந்தார். விக்காரி வேண்டாம், நீ ஐபிஎஸ் படிச்சிருக்கியா பார்த்துருக்கியாடா? இங்க வா, வரலாறு படிச்சிருக்கீங்க. வள்ளுவன் காலத்தில் இந்த நிலப்பரப்பு எது? இந்தியாவின் ஒரு நாடு எது? இந்துங்கிற ஒரு மடம் எது? முதல் இந்திய மொழிகளில் எந்த மொழியில் இந்துங்கிற சொல்லு தமிழை தவிர தமிழ்ல சங்க இலக்கியத்தில் இந்துங்கிற சொல்லுது. இந்துனா என்ன? நிலவு. மதினா என்ன? நிலவு. இந்து மதின்னு பேர் வைப்பான். இரு சொல் ஒரு பொருளை குறிக்கும். தமிழ்ல தான் இந்த இலக்கிய சொல்லி. கார்னால மேகம், மேகம்னால மேகம், கார் மேகம்னு வைப்பான். அறிவுனால அறிவு, மதினால அறிவு, அறிவு மதின்னு வைப்பான். இரு சொல் ஒரு பொருள். இதை எடுத்து வச்சுக்கிட்டு நீ ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. எப்ப வந்தது எங்க பாட்டன் வள்ளுவ பெருமானார் காலத்துல இந்தியா இருந்ததா? இந்துன்னு இருந்ததா? அவனை இந்துங்க இந்தியாங்க. இதுல இருந்து தெரியுதா இந்த ஆரியன் திராவிடன் ரெண்டும் வெவ்வேறு இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு உனக்கு தெரியுதா? அவன் காவியை போடுவான், இவன் கருப்பை போடுவான். இவன் ரெண்டு பேரையும் போடலைன்னா நமக்கு விடுதலை கிடையாது. எப்படி சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் காவியை போடுவாரா, இவர் கருப்பை போடுவாரா? ஏய், நீ என்னதான் கத்தினாலும் உங்கால் இல்ல, நீ என்னதான் காவியை போட்டாலும் உங்கால் இல்ல, அவன் எங்காலு. எங்க தேவை ஒண்ணு பண்ணிட்டாங்க. ஆகவே தமிழ் இளம் தலைமுறையினர் விழிப்புணர்வோடு இருக்கணும், மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். உனக்கு ஒரு களம் உருவாயிருச்சு, நீ உருவாக்கிருக்க. அண்ணா தொடங்கிய கட்சியை கருணாநிதி கைப்பற்றி பேரம் பேத்திகளுக்கு சொத்தள்ளி வச்சது இல்லை ராஜாவே. எம்ஜிஆர் தொடங்கிய கட்சியை அப்படியே கைப்பற்றி வந்த கட்சி இல்லது, அப்படி கிடையாது. இது நாமளே உருவாக்கிய கட்சி. அந்த திமிரும் பெருமிதம் இருக்கணும். இந்த சொல்லுவாங்க சுயம்பு லிங்கம்னு. அப்படி வந்த சுயம்பு லிங்கம் நாங்க. இந்த விதையை எவனும் உண்டல. எங்களுக்கு விதை போட்டவனும் இல்ல, தண்ணி ஊத்தி வேலி கட்டி உரம் போட்டு வளர்த்தவனும் இல்ல, எல்லாம் நாங்களே நாங்களே. இது கறிக்கோழி இல்ல, இது நாட்டுக்கோழியும் இல்ல, இது காட்டுக்கோழி. பார்த்திருக்கணும். இங்க சொல்லலாம் இது பனங்காட்டு நரி சலசலப்பு கஞ்சாது அப்படின்னு. பனங்காடே நாங்க தான். இது பனங்காட்டு நரி அல்ல, இது வன்னிக்காட்டு புலிகள். இது இதுகிட்ட அப்படியே வாழாட்டு சுரண்டிருப்பான்.
இந்த தேர்தல்ல எங்க ஆட்டம் தான், எங்க ஆட்டம் தான், எங்க காலுக்குள்ளதான் பந்து கிடக்கும். நாங்க எத்துனா எத்துவோம், நாங்க அடிக்கிற பக்கம் தான் ஓடும் பந்து. நீ பாரு, ஒருத்தன் பதில் சொல்லிட்டு போறாப்பா. 10 ஆண்டு மன்மோகன் சிங் ஆண்டு எனக்கு என்ன, 10 ஆண்டு மோடி ஆண்டு எனக்கு என்ன, தம்பி அண்ணாமலை கேட்பா நீ எதுக்கு? நான் அண்ணன் ஆதரிக்கிறேன். இந்த பேச்ச பதிவு பண்ணி வச்சுக்க தம்பி, அண்ணன் சொல்றேன் உன்னை ஆதரிக்கிறேன். எதற்காக? தமிழர் நிலத்திற்கு தமிழர்களுக்கு பாரதிய ஜனதா தேவை. ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம் தம்பி, ஒண்ணு சொல்லிருங்க தம்பி, ஒண்ணு சொல்லிருங்க. ஆதரிச்சு போறோம். நாளையிலிருந்து எங்க சின்ன விவசாயி, எங்க சின்ன தாமரை, ஒண்ணு சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு, 22 மாநிலத்தை இங்க ஆண்டிருக்கீங்க. இந்த மொத்த நிலத்தையும் கொடுத்ததை விடுங்க, ஆண்டிருக்கீங்க. அங்க ஊழல் ஒழிஞ்சிருச்சா? லஞ்சம் ஒழிஞ்சிருச்சா? தடையற்ற மின்சாரம் வந்துச்சா? அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம் வந்துச்சா? தரமான மருத்துவம். தம்பி, உத்தரப்பிரதேசத்துல மருத்துவமனையில வாயில படுத்து தரையில படுத்து கிடக்கிறான் தம்பி ஒரு நோயாளி. அவனுக்கு குளுக்கோஸ் போத்தலை ஏற்றுவதற்கு ஒரு ஸ்டாண்ட் நிறுத்தம் கிடையாது. ஒரு அம்மா கை பிடிச்சிட்டு இருக்கு, இந்த கை வலிச்சிருச்சு, இந்த கையில பிடிச்சிட்டு இருக்கா. அவருக்கு குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு ஸ்டாண்டு கிடையாது. ஒரு அம்மா கையில பிடிச்சிட்டே இருக்கு, இந்த கையில பிடிச்சிட்டு இருக்கு, வலிச்சிருக்கு. இந்த தொடப்பா 5 லட்சம் கொடி கட்டணும், 100 ஏக்கர்ல மாநாடு போட்டோம், 1000 போன் விட்டோம். உடுமலைப்பேட்டையில சீமான் பேசுறான், அவ்வளவுதான். உங்களை மாதிரி மாச கணக்கா இளைஞரணி மாநாடு வருகிறார் எங்க ஐயா பொன்முடி. திரளுங்கள் திரளுங்கள் தமிழர்களே திரளுங்கள், சேலத்திலே மாநாடு. அவருக்கு வந்த நிலைமை கூவி கூவி கூப்பிட்டீங்க, ஒருவே இல்லை. தம்பி பேசிக்கிட்டு இருக்கார் Udhayanidhi stalin, இங்க 3 சீட்டு விளையாடிட்டீங்க. அங்க அண்டால பிரியாணி அள்ளிக்கிட்டு ஓடிக்கிட்டு அந்த சமயக்காரன் எங்க உப்பு பாக்கெட் தூக்கி என்ன தூக்கிட்டு எங்க அப்படியே கறி எடுத்து அப்படியே போயிட்டாங்க. நாங்களும் கட்சிக்காரங்க, இது நல்லா இருக்காங்க. ஏய் இங்கிட்டு கேட்காதப்பா, மேடையில பேசிக்கிறத பார்த்தா அங்கிட்டு கேட்பா. என் பிள்ளைக்கு பணம் கட்ட முடியலன்னு ஒருத்தன் ஒரு உண்டியில எந்திக்கிட்டு வாசல மாநாட்டு வெளியில வர்றவங்க கிட்ட கையெழுத்திட்டா 58 கோடி வசூலித்த பிக்காரி, அதுல 500 ரூபாய் போட பரி. அவன் படிக்க முடியல, பிள்ளையை படிக்க வைக்க முடியலன்னு மாநாட்டு வாசல்ல கையெழுத்திக்கிறான். மாடு இங்க ஒரே ஒரு ஆட்சி தான், தமிழர் ஆட்சி, அறம் சார்ந்த ஆட்சி. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியை கொம்பில் வாய்மை பொழித்திடுக என்றே நீ செங்கலை சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கண்குள் நிகப்ப கரும்புயிலை கூவாயிருக்கிறான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தாலும் ஒன்று விரைந்து வளர்ந்தது என்று குந்தி குரல் எடுத்து கூவாய பெரும்பிடுகிறான். கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலங்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் எப்படி சொன்னா மாதிரி தமிழுக்கு விளங்கிட்டான், தாயகத்தை பற்றிட்டான், நமக்குள்ள உரிமை அவனுக்குங்கிறான். அப்படிதான் வழி வழி அந்த மரத்தை நம்ம இங்கே மொழிப்பற்றெங்கே விழிப்புற்று எழுங்கிறான். எவனுமே நம்ம முன்னோர்கள் தண்ணி ஊற்றி எழுப்புற ராஜா வெந்நீர் ஊற்றி எழுப்பிட்டு இருக்கான். இதுக்கு மேல எந்திரிக்கல வச்சுக்க, உடனே அப்படியே அடக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வென்று வருவான் திராவிட காளை, நம்ம தாத்தா தான். ஏன் நம்மள மாதிரிதான் ஏமாந்து அப்படியே வேப்பல அடிச்சு மயங்கி மயங்கி மண்டையாட்டி அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல ஓங்கி செவல் ஆரம்பிச்சோன்னே என்னப்பா அவர் தெளிவு, அப்படி ஒரு தெளிவு அவருக்கு வருது. வருவன் வென்று வருவான் திராவிட காளை என்ற வாடிய புரட்சி பாவன் நறுக்குவோம் வகை வருந்தான். நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். அடுத்த வரி எழுதி, அடுத்த வரி ரொம்ப முக்கியம். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சிங்க பூண்டோட போயிட்டு தொட்டடா முரசங்கிறான். இங்க நல்லா கவனிக்கணும் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நல்லா கவனிக்கணும். இந்த குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சியில என்ன போட்டான்? எங்கட வெள்ளக்காரங்களுக்கு போட்டான் நடந்த வரியை அப்படின்னா வெள்ளக்காரன் எடுத்து போட்டான்னு அர்த்தம். விடுதலை பெற்ற நாட்டிலே திராவிடர்கள் ஆட்சியில போடுறான்னா குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி எது? இந்த திருட்டு பயல் ஆட்சி தான். நீ உன்னைய என்ன செஞ்சு சரி செய்ய முடியும்? உதயநிதிட்ட கொடுப்ப, இன்ப நீதிட்டையும் கொடுப்ப நாட்டை. உனக்கு துன்ப நீதியை தவிர எதுவும் இருக்காது. உன்னை என்ன செய்யறதுன்னு தெரியல. நானும் பல முகமுடி இந்தியே கிழிச்சு போட்டாச்சு, திராவிட, அடுத்து தேவர், நாடாரு, கோனாரு, செட்டியாரு, பிள்ளை, முதலி கிழிச்சு போட்டாச்சு. அதுக்கப்புறம் சாதி போயிடுச்சு. அப்புறம் மதம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்து.
இவனை என்ன பண்ணி கழுவுறதுன்னு தெரியும். லைபாய் போட்டாச்சு, சிந்தால் போட்டாச்சு, லக்ஸ் போட்டாச்சு, ஹமாம் போட்டாச்சு, மெடிமிக்ஸ் போட்டாச்சு, செங்கலை வச்சு தாச்சாச்சு, ஒன்னும் சரி வரல. ஆமா, பச்சை மட்டை வச்சுதான் வெளுக்கணும். ஒரு தம்பி இப்ராஹிமா ஏதோ ஒரு தம்பி நினைக்கிறேன். எங்க அண்ணனை அனுப்புங்க, ஒரு பச்சை மட்டை கொடுத்து அனுப்புங்க சட்டசபைக்குள்ள. எனக்கு தெரியாது பச்சை மட்டைன்னா என்னன்னு தெரியாது எனக்கு. நாட்டில் இருக்கும்போது என் தம்பி கிட்ட சொன்னேன், இவங்கெல்லாம் சரி வரும், இவங்கெல்லாம் பச்சை மட்டை வைக்கணும்னாலும் சரி வரும். அப்ப எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னது பச்சை மட்டை வைக்கணும் பச்சை மட்டை வைக்கணும் 2-3 தடவை சொல்லும்போது என்னால் சொல்ல முடியல. பேச்சுவாங்க தம்பி வந்து, ஏய் இதெல்லாம் ரொம்ப சரி கிடையாது, இவெல்லாம் பச்சை மட்டை வைக்கணும்னாலும் சரியா வரும். என்னமோ சொல்லாம பாருங்க. நம்ம ஊர்ல எனக்கெல்லாம் கபடியில கையில் மட்டையை செதுக்கி இப்படி கட்டி முட்டை பத்தை போட்டு இப்படி எண்ணெயை போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு வைத்தியம் வருதுன்னு நினைச்சேன். உண்மையில எப்படி கை சேர்த்துனா அப்படி மட்டையை அப்படியே செதுக்கி வச்சு அதுல உளுந்து முட்டை அப்படி கட்டி விட்டோன்னா அப்படியே காஞ்சி பிடிச்சிக்கும். சிறு சிறுங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை விட்டுருவோம், விளக்கெண்ணெயை. அப்படியே அது ஒரு மாதம் கழிச்சா ஆறும், அப்படியே எடுத்து போடுவோம். இந்த வைத்தியம்னு நினைச்சேன். ஒரு நாள் என்னதான்டா பச்சை மட்டை அது அண்ணே அது தெரியாது அண்ணே. தலைவர் என்ன பண்ணுவாருன்னா சரி வரலன்னா பச்சை மட்டை வைக்க என்னடா பண்ணுவீங்க அப்படின்னு. அண்ணே சட்டையெல்லாம் கழட்டிட்டு பச்சை மட்டை இருக்குன்னா பச்சை மட்டை தானே. ஆமாண்டா, கருகை சீச்சிட்டுனே பிடிச்சுன்னு வெளுத்து விட்டதானே தோலை அப்படியே சட்டை சட்டையா பிஞ்சுக்கிட்டு விடுறேன். அப்புறம் என்ன கடல் தண்ணீரோட ஒரு வாணியில் எடுத்து வந்துனே ஊற்றி விடுவேன், இல்லைன்னா உப்பை கரைச்சி ஊற்றி விட்டுருவேன். பால் அது வர நீ வாயை திறக்க மாட்டான், ஒண்ணும் சொல்ல மாட்டான். இந்த பச்சை மட்டையில அடுத்து உப்பு தண்ணியை ஊத்துனோன்னா எல்லாமே சொல்லிடுவாங்க. இப்ப நம்மளும் கூட அதை என்கொயரிக்கு வைக்கணும், விசாரணைக்கு வைக்கணும். ரெண்டு பச்சை மட்டைகளை வெளுத்து எவனை எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கான்னு சொல்ல மாட்டான். அந்த சிவாஜி படம் மாதிரி ஆபீஸ் ரூமுக்குள்ள போங்க, அங்க அந்த ஜிம் பாய்ஸ் இருப்பாங்க, அந்த கூட்டங்கள் எல்லாம் இது பண்றதுக்கு நீட்டிப்பாங்களா, அவங்களுக்கு பேர் என்ன? குகைவாழ் ஒரு புலியே உயர் குணமேறிய தமிழன் தான். ஆடா அடிக்கு அடிக்கு அடி வாங்கி ஓடி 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 பயப்படாத, விமர்சனம் எல்லாம் விடு. தோப்புல நேரா நிக்கிற மரத்தை தாண்டா முதல்ல விட்டுவான். இருந்தா நீ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கடா, வேலை சரியா இருக்கு, வேகமா போடா வேகமா போடாங்கிறான். அவன் முன்னேற்றியர்கள் நிறைய இருக்காங்க. பெடல் சொல்றாங்க, பெடல் காசு சொல்றான். டேய் நீ போற பாதையில உனக்கு எந்த இடையூறும் இல்லையாடா, டேய் நீ போக வேண்டிய பாதை இல்லடா, வேற எவனோ.
போன பாதை திரும்பி வாடா, திரும்பி வாடா. நீ போற பாதையில உனக்கு இடையூறு இருக்கணும், உனக்கு இடையூறு இருக்கணும், விமர்சனம் இருக்கணும், சிக்கல் இருக்கணும், ஏச்சு இருக்கணும், பேச்சு இருக்கணும். அப்புறம் நீ சரியான பாதையில வர போடாங்க. இதனால இதெல்லாம் கவலைப்படாத. வளைஞ்ச ஆணியை வேணாலும் அடிப்பாங்க, நேரா நிக்கிற ஆணியை தான் நம்ம நேரா நிக்கிறான் அடிக்கிறான். இப்ப நாமளே கூட்டணிக்கு வர்றோம்னு சொல்லு, சீமான் யார் கூட போவார், எத்தனை கோடி வாங்கியிருப்பார், எவற்றை இருப்பார்? தம்பி, கோடிக்கணக்கான ரூபாயை உனக்கு தர்றேன், எத்தனை சீட்டு கேட்கறிய தர்றேன்னு சொன்ன இடத்துல வேணாம்னு எந்திரிச்சு வந்த ஒரு ஆண் மகன், பிரபாகர மகன் நான் தாண்டா இருக்கேன். ஒருத்தன் கிடையாது அந்த நாட்டு. எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். நான் 4-3 சீட்டை வச்சு ஒன்றும் பண்ண போறது இல்லை. எனக்கு இந்த நாடு வேணும். ஏன்னா எனக்கு கனவு இருக்கு. இது நான் வேண்டதில்லை, என் தலைவன் அவன் வேண்டதும் இல்லை, அவன் முன்னவர்கள், அவன் முன்னவர்கள், அதற்கு முன்னவர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக எனது இன முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவை என் தலைவன் சுமந்தார். அவன் பிள்ளைகள் அவன் கனவை சேர்த்து சுமக்கிறோம். அதனால சிறிய தடுமாற்றம் இல்லை, தளர்ச்சியும் இல்லை, ஒண்ணும் கிடையாது. நீ என்னை தோக்கடியும் பார்ப்போம், தோக்கடிக்க முடியாது. ஆதாயிட்டு சொல்லுகிற மாதிரி தம்பி, நான் 1000 முறை வென்று 100 நடக்கும். நீங்க பார்க்க போறீங்க. நான் சொன்னதெல்லாம் நடக்கும், நடக்கும், நடக்கும். நீ பார்த்துக்கிட்டே.